வணக்கம். கடகம் லக்னம் கடகம் ராசியில் பிறந்த அனைவருக்கும் 2025 20ஆம் தேதி ஜூன் மாதம் பெயர்ச்சியாக கூடிய புதனின் அமைப்பு காரணமாக என்னென்ன மாறுதல்கள் ஏற்படுகிறது என்பதை பார்ப்போம். கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ஜென்மராசிக்குள் புதன் நுழைந்தாலும் உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் வளர்ச்சி யோகங்களையும் வாரி வழங்குகிறார். ஏனென்று கேட்டால் உங்களுடைய ஜென்மராசிக்குள் புதன் சஞ்சரித்துக் கொண்டு உங்களுடைய ராசிக்கு ஏழாமிடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானத்தை பலமாக பார்வையிடுகிறார். இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு புதனின் சஞ்சார அமைப்பு காரணமாகவும் பார்வை காரணமாகவும் நீங்கள் எந்த பணியை கையில் எடுத்தாலும் அதில் இருக்கக்கூடிய பல்வேறு விதங்களான சங்கடங்கள், நெருக்கடிகள், இக்கட்டுகள், கஷ்டநஷ்டங்கள், தடை தாமதங்கள் என எல்லாவிதமான பிரச்சனைகளையும் அறிவுபூர்வமாக சாதுரியமாக செம்மையாக கணக்கச்சிதமாக சாமர்த்தியமாக கையாண்டு மிகச் சிறப்பாக செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறக்கூடிய அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் உறுதியாகவே உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திலிருந்ததை விட ஜென்மராசிக்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய புதன் அள்ளி கொடுக்கிறார். இந்த தருணத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான பணிகளிலும் இருந்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய அளவிலான கடினமான பிரச்சனைகள் அனைத்தையும் உங்களுக்கு நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்தவைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான அறிவுத்திறனையும் ஆற்றல்களையும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளையும் புதன் அள்ளிக் கொடுக்கிறார். கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய குடும்ப சூழ்நிலையை பொறுத்தமட்டில் குடும்பத்தில் இருக்கின்ற பல்வேறு விதங்களான சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள் உங்களுக்கு கவலைகளை மனகஷ்டங்களை அழித்துக் கொண்டிருந்த சூழ்நிலைகளில் மாற்றங்கள் ஏற்பட்டு உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான சிரமங்கள், சங்கடங்கள், பிரச்சனைகள் போன்றவற்றை திறம்பட கனகச்சிதமாக செம்மையாக மதிநுட்பத்துடன் எதிர்கொள்ளக்கூடிய அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது என்பதை துல்லியமாக தெள்ளத்தெளிவாக புதன் எடுத்துக்காட்டுகிறார். உங்களுக்கு ஏதேனும் கோர்ட்டு கேசு வம்பு போன்ற நீதிமன்ற வழக்குகள் இருந்தால் அவ்வாறான சிரமங்கள் சிக்கல்களை இந்த நேரத்தில் அடித்து நொறுக்குவதற்கான அதிர்ஷ்டங்களும் ஆற்றல்களும் உண்டு. இதுவரையிலிருந்து கொண்டிருக்கின்ற தேவையில்லாத கருத்து வேறுபாடுகள், வீண் விவாதங்கள், சண்டை சச்சரவுகள் என எல்லாவிதமான பிரச்சனைகளையும் உடைத்து எறிந்து நட்பு பாராட்டுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. எனவே உறவுமுறைகள் பலப்படக்கூடிய சிறப்பு வாய்ந்த காலகட்டமாக இந்த budhanpeyarchi காலகட்டங்கள் அமைவதற்கான வாய்ப்புகளையும் அதிர்ஷ்டயோக சந்தர்ப்பங்களையும் கண்டிப்பாகவே கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு புத்திக்கு வித்தைக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் உருவாக்கிக் கொடுக்கிறார். கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ஜென்மராசிக்குள் புதன் நுழைந்து இருப்பதால் உணர்ச்சிவசப்படக்கூடிய முன்கோபப்படக்கூடிய எரிச்சல்களை உண்டாக்கக்கூடிய பணிகளை கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் கனகச்சிதமாகவும் செம்மையாகவும் எதிர்கொள்வதற்கான ஆற்றல்களை கண்டிப்பாகவே உருவாக்கிக் கொடுப்பதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்களை உங்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷம் மகிழ்ச்சி இனிமைகளாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் நிச்சயமாகவே உருவாக்கிக் கொடுக்கிறார். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு உங்களுடைய பணிகளில் அதாவது அன்றாட பணிகளில் இருந்து கொண்டிருக்கின்ற சிக்கல்களை சங்கடங்களை நெருக்கடிகளை நன்கு திட்டமிட்டு நன்கு கணித்து சாதுரியமாக அறிவுபூர்வமாக மதிநுட்பத்துடன் கனகச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உண்டு.
இந்த தருணத்தில் புதன் அள்ளி கொடுக்கக்கூடிய அறிவு ஆற்றல்களால் எழுத்து தேர்வு, நேர்முகத் தேர்வு போன்றவற்றை மேற்கொள்ளக்கூடிய கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிச்சயமாகவே வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களை புத்திக்கு கல்விக்கு அறிவுக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உத்தியோகம், வியாபாரம் மற்றும் தொழில் சார்ந்த பணிகளில் நிரந்தரமான பணவரவுகள், நிரந்தரமான முன்னேற்றங்கள், மகிழ்ச்சிகளுக்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பயோகங்களும் வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கும். இந்த தருணத்தில் உங்களுடைய தசாபுத்திகள் பலமாக இருக்கும் பட்சத்தில் நல்லபலம் முன்னேற்றங்கள் கண்டிப்பாகவே உங்களை வந்து சேரும். பணநெருக்கடிகள் ஏற்படக்கூடிய விஷயங்கள் சார்ந்த பணிகளை உங்களுடைய அறிவுத்திறனை மதிநுட்பத்தை பயன்படுத்தி சாமர்த்தியமாக சாதுரியமாக கையாள முடியும். உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழிலில் புதிய முதலீடுகளை மதிநுட்பத்தோடு நன்கு திட்டமிட்டு நன்கு கணித்து மேற்கொள்வதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் நிச்சயமாகவே உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பங்களும் யோகங்களும் இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உறுதியாக உண்டு என்பதை துல்லியமாக ராசிக்கு ஏழாமிடமான எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய சப்தமஸ்தானத்தை பார்வையிடக்கூடிய புதன் தெளிவுபடுத்துகிறார். கலைத்துறைக்கு அதிக அளவிலான ஆதிக்கங்களை செலுத்திக் கொண்டிருக்கக்கூடிய முக்கூட்டு கிரகங்கள் என்று கருதக்கூடிய புத்திக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் ஜென்மராசியிலும் ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் சூரியனும் ராசிக்கு 10ஆம் இடமான தொழில் வேலை ஜீவனஸ்தானத்திற்குள் சுக்கிரனும் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரத்தில் கலைத்துறை ரீதியான பணிகளில் நீங்கள் ஆசைப்பட்டு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய வருமானங்கள் அதிகரிக்கக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் கண்டிப்பாகவே கிடைக்கும். வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதன் வித்தைக்கும் நாயகராக இருக்கிறார். எனவே உங்களிடம் மறைந்திருக்கக்கூடிய கலைத்துறை சார்ந்த திறமைகள் உங்களுடைய தசாபுத்திகள் பலமாக இருக்கும் பட்சத்தில் மகிழ்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்தவைகளாக அமையும். இதன் காரணமாக பொருளாதார ரீதியான முன்னேற்றயோக வாய்ப்புகளையும் இனிதாக நிறைய சந்திக்கக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல அருமையான வாய்ப்புகளும் அதிர்ஷ்டயோகங்களும் கண்டிப்பாகவே கடகம் ராசிக்காரர்களான உங்களை தேடி இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் வரும். அரசியல் துறைக்கு ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய பெரும்பான்மையான கிரகநிலைகள் சுபபலத்துடன் பயணித்துக் கொண்டிருப்பதால் அரசியலில் இருந்து கொண்டிருக்கின்ற சிக்கல்கள், சிரமங்கள், நெருக்கடிகள் போன்ற எல்லாவற்றையும் அடித்து நொறுக்கி முன்னேற்ற யோகங்களையும் வளர்ச்சி வாய்ப்புகளையும் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய நல்லபல சிறப்பு வாய்ந்த அருமையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த நேரத்தில் இனிதாக நிறைய உங்களை தேடி வருகிறது. அரசியல் துறையில் பல்வேறு விதங்களான பணிகளில் அறிவு ஆற்றலை மதிநுட்பத்தை பயன்படுத்தி சாமர்த்தியமாக முன்னேற்ற பாதையில் பயணிப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்களையும் ஆற்றல்களையும் புதன் உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். கடகம் ராசி கடகம் லக்கினத்தை சேர்ந்த படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவி மாணவர்களின் கல்வி ரீதியான விஷயங்களில் சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்கள் இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் கண்டிப்பாகவே கிடைக்கிறது.
நீங்கள் ஆசைப்பட்டபடியே உயர்கல்வி ரீதியான பணிகளும் உங்களுக்கு சாதகமாக கைகூடி வருவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. நீங்கள் ஆசைப்படுவதை விட திட்டமிடுவதை விட அதிக அளவில் மாணவிமாணவர்களின் கல்வியில் நல்லபல சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளும் அதிக அளவிலான மதிநுட்பமும் அறிவு ஆற்றலும் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் எளிதாக நிறைய உங்களை தேடி வருகிறது என்பதை துல்லியமாக புதன் தெளிவுபடுத்துகிறார். விவசாயம் மற்றும் விளையாட்டுத்துறை சார்ந்த பணிகளில் நல்லபல வெற்றிகள் உண்டு. விவசாயத்திற்கு அடிப்படையான வசதிகள் கிடைக்கும். விளைநிலம் வாங்குதல், சொந்தமாக வீட்டுமனை வீடு வாகனம் வாங்கக்கூடிய அதிர்ஷ்டங்களும் உண்டு. கால்நடை வளர்ப்பிலும் பராமரிப்பிலும் நல்லபல முன்னேற்றங்கள் உண்டு. கடகம் ராசிகாரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்ற சந்திரனுக்கு நட்புகிரகமாக இருக்கக்கூடிய புத்திக்கு வித்தைக்கு கல்விக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் 12ஆம் இடத்திலிருந்து உங்களுடைய ஜென்மராசிக்குள் நுழைந்து சஞ்சரிக்கிறார். உங்களுடைய ராசிநாதனான சந்திரனின் ஆட்சி வீட்டில் புதன் சஞ்சரித்துக் கொண்டு இருப்பதால் உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களும் யோகங்களும் நன்மைகளும் பணவரவுகளும் நிறைந்து கிடைக்கக்கூடிய பல்வேறு விதங்களான நிகழ்வுகள் உங்களை தேடி வருகிறது. கடகம் ராசிக்காரர்களான உங்களை பொறுத்தமட்டில் உங்களுடைய ராசிக்கு சகாயமானவராக நண்பராக இருக்கக்கூடிய புதன் சந்திரன் ஒருவரை தவிர மற்ற எல்லா கிரகங்களையும் நட்பு கிரகமாக சமகிரகமாக பார்க்கிறார். கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசியின் அதிபதியான சந்திரனின் பார்வையிலும் புதன் நட்பு கிரகமாக இருக்கிறார். காலச்சக்கரத்தில் நட்பை போற்றக்கூடிய சிறப்பு வாய்ந்த கிரகமாக புதன் திகழ்கிறார். இப்படிப்பட்ட புதன் இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான செலவுஸ்தானத்திலிருந்து மிகவும் பலமாக உங்களுடைய ஜென்மராசிக்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருப்பதால் பல்வேறு விதங்களான மன உளைச்சல்கள், சிக்கல்கள், சிரமங்கள், அலைச்சல்கள் என அனைத்தும் உங்களை விட்டும் முழுவதுமாக விலகி உங்களது மனதில் மகிழ்ச்சி, சந்தோஷம், இனிமை பெருகுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்களை புதன் அள்ளிக் கொடுக்கிறார். நவகிரகங்களில் 9 கிரகங்களும் ஜென்மராசி 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானம் ராசிக்கு 12ஆம் இடம் போன்ற ராசிகளில் பயணிக்கும்போது அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த நன்மைகளை எதிர்பார்க்க முடியாது. எனவே புதன் ஜென்மத்தில் பயணிக்கும்போது சின்ன சின்ன தொந்தரவுகளும் தொல்லைகளும் இருக்கும். என்றாலும் கூட புதன் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதை விட ஜென்மராசிக்குள் நுழைந்து பயணித்துக் கொண்டிருப்பது காரணமாக அதிரடியான மாறுதல்களும் முன்னேற்றயோக வாய்ப்புகளும் கண்டிப்பாக உங்களை தேடி வருகிறது. கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்கும் 12ஆமிடமான விரயஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் புத்திக்கு அதிபதியான புதன். உங்களுக்கு விரயாதிபதியாகவும் தைரியாதிபதியாகவும் இருக்கக்கூடிய புதன் காலசக்கரத்தில் மிதுனம் ராசியிலிருந்து கடகம் ராசிக்குள் நுழையும்போது, அதாவது உங்களுடைய ஜென்மராசிக்குள் நுழையும்போது நட்பு கிரகத்தின் பார்வையில் பயணிக்கிறார். கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு அதிபதியான சந்திரனின் பார்வையில் நட்புகிரகமாக நண்பராக இருக்கக்கூடிய புதனின் அமைப்பு காரணமாக நல்லபல சிறப்பு வாய்ந்த மாறுதல்களும் வளர்ச்சியோகங்களும் முன்னேற்றங்களும் பணவரவுகளும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வரும்.
புதன் இந்த காலகட்டத்தில் அவருடைய பகைகிரகமான சந்திரனின் வீட்டிற்குள் நுழையும்போது கடகம் ராசிக்காரர்களான நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான பணிகளிலும் விழிப்புணர்வுடனும் எச்சரிக்கையுடனும் கவனத்துடனும் கையாளுவதற்கான ஆற்றல்களையும் அதிர்ஷ்டயோக சந்தர்ப்பங்களையும் அள்ளிக் கொடுக்கிறார். இதுவரையில் உங்களுக்கு எந்த நேரத்திலும் இருந்து கொண்டிருந்த ஏதாவது ஆகிவிடுமோ என்ற அச்சத்திலிருந்து வெளிவருவதற்கான அதிர்ஷ்டங்களையும் ஆற்றல்களையும் புதன் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கிறார். இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டங்களில் கடகம் ராசிக்காரர்களான நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய எல்லாவிதமான பணிகளிலும் முன்கோபப்படாமல் உணர்ச்சிவசப்படாமல் பொறுமையுடனும் நிதானத்துடனும் நன்கு திட்டமிட்டு நன்கு கணித்து கையாண்டு அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான ஆற்றல்களையும் யோகங்களையும் புதன் இந்த தருணத்தில் உங்களுக்கு வாரி வழங்குகிறார். இந்த தருணத்தில் நீங்கள் எல்லாவிதமான பணிகளையும் தைரியத்துடன் துணிச்சலுடன் துடிதுடிப்புடன் அதிவிரைவாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பங்களையும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளையும் கண்டிப்பாகவே ஏற்படுத்திக் கொடுக்கிறார். எனவே இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான சிக்கல்களும் சிரமங்களும் இக்கட்டுகளும் நெருக்கடிகளும் உங்களை விட்டு முழுவதுமாக விலகி நல்லபல மாறுதல்களும் முன்னேற்ற யோகங்களும் வளர்ச்சிகளும் பணவரவுகளும் கண்டிப்பாகவே உண்டு. கோச்சாரத்தில் புதனை பொறுத்தமட்டில் ஜென்மராசி ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானம் போன்றவற்றில் பயணித்துக் கொண்டிருக்கும்போது சற்று சிரமங்கள் ஏற்படலாம். ஏனெனில் முன்கோபப்படுவதற்கும் உணர்ச்சிவசப்படுவதற்கும் வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் அபரிவிதமாக ஏற்படும். எனவே இந்த மாதிரியான நேரங்களில் சற்று விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் எல்லாவிதமான பணிகளையும் கையாளுவது சிறப்பு. புதன் நவகிரகங்களிலேயே ராஜகிரகமாக இருக்கக்கூடிய சூரியனுக்கு பக்கத்திலேயே இருப்பதால் அதிக அளவிலான ஒளி பொருந்திய கிரகமாக கருதப்படுகிறது. புதன் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கக்கூடிய அறிவு ஆற்றல் மதிநுட்பம் என்பது பகைவர்களை அடித்து நொறுக்கக்கூடிய அளவிற்கு வீரமும் விவேகமும் நிறைந்த ஒன்றாக அமையும். இப்படிப்பட்ட புதன் கணிதம் எண் அறிவு கணினி ஜோதிடம் மீடியா செய்தித்தாள் பயந்த சுபாவம் பேச்சு திறன் நகைச்சுவை உணர்வு மற்றவர்களுக்கு அறிவுரைகளை கூறக்கூடிய ஆற்றல் என எல்லாவற்றையும் அளவற்ற அபரிவிதமான முறையில் வாரி வழங்கக்கூடிய ஆற்றல் பெற்றவராக புதன் திகழ்கிறார். இந்த தருணங்களை மேலும் மகிழ்ச்சிகரமாக சாதகமாக மாற்றிக்கொள்ள பெருமாள் பகவானை வழிபடுங்கள்.